சரி, மத்த ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வாமா, எல்லாரும் காத்துட்டு இருக்காங்கல்ல.
ஆனா அத்தை, நீங்க விரதத்துல தானே இருக்கீங்க, மறந்துட்டீங்களா என்ன?
ஆ, நான் விரதம் தான் இருக்கேன். நான்லாம் சாப்பிட மாட்டேன். எனக்கு விரதம் தான் முக்கியம். நீ மத்தவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுமா. போ, போய் எடுத்துட்டு வா போ.
உங்களோட வைராகியத்தை பாக்குறப்ப எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கத்த.
ஆ சரிம்மா.
சரி, எல்லாரும் இலைய மூடி வச்சுட்டு எந்திரிங்க.
என்னது இலைய மூடுறதா? இப்பதான் உட்காந்தோம், அதுக்குள்ள எழுந்துக்க சொன்னா என்ன அர்த்தம்? நேரத்தை வீணாக்காம போய் சாப்பாடு எடுத்துட்டு வா.
ஐயா, நீங்க தான் சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களே.
சாப்பிட்டம்மா.
சாப்பிட்டு முடிச்சிட்டோமா.
என்ன விளையாடுறியா?
நான் நிஜமா தான் சொல்றேன். நீங்க குடிச்ச தீர்த்தம் தான் 3 வேளைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு சாப்பாடு. காவேரி அத்தை நம்ம குடும்பத்துக்காக ஒரு மண்டலமா கடுமையா விரதம் இருந்துட்டு வராங்கல்ல. ஆனா நீங்க என்னடானா சாப்பிடணும்னு நினைக்கிறீங்களே. யாராச்சும் அத்தைப்படுற கஷ்டத்தை நினைச்சு பாக்குறீங்களா? அதான் அவங்களுக்கு மரியாதை செய்யற மாதிரி இன்னைக்கு நம்ம எல்லாரும் விரதம் இருக்க போறோம். விரதத்துல எவ்வளோ உறுதியா இருக்கணும்னு அத்தைய பார்த்து கத்துக்கணும். அவங்களுக்கு சப்போர்ட்டா இன்னைக்கு நாமளும் விரதம் இருக்க போறோம்.
அப்புறம் எதுக்கு இலைய போட்டு எல்லாருக்கும் ஆசையை தூண்டுன?
அத்தை, புரியாம பேசாதீங்க. அழகர் மலை தீர்த்தம் வீணா தரையில கொட்டினா நம்ம குடும்பத்துக்கு தானே கஷ்டம் வரும். அதான் வாழை இலை போட்டு தீர்த்தம் கொடுத்த. வாழை இலையில தீர்த்தம் போட்டா அந்த தேவர்களே வந்து பருகிறதா அர்த்தம்.
நீ பண்றது ரொம்ப தப்பு துர்கா. விரதம் இருக்கிறதும் சாப்பிடுறதும் அவங்க அவங்க விருப்பம். யாரை கேட்டதெல்லாம் முடிவெடுத்த?
போங்க பெரியய்யா, கோவப்படுற மாதிரி நடிக்காதீங்க. இவங்க எல்லாரையும் திருப்திப்படுத்துறதுக்காக என்கிட்ட நீங்க கோவப்படுற மாதிரி நடிக்கிறீங்கன்னு எல்லாருக்கும் தெரியும். நான் வரேன்.
என்னன்னு இவ இப்படி பண்ணிட்டு போறா?
பொறுத்தது பொருத்தம், திருவிழா வரைக்கும் பொறுப்போம். இப்ப நம்ம ஏதாச்சும் பண்ணி ஏடா கூடமா ஏதாவது ஆயிடுச்சுன்னா துர்கா முழிச்சுப்பா, அப்புறம் நமக்கு தான் சிக்கல். என்ன புரியுதா?
அதெல்லாம் சரிங்க, ஆனா இவ வேணும்னே நம்மள இப்படி பட்னி போடுறாளே.
நாம ஒரு வாய் சோறு திங்கிறதுல இவளுக்கு என்னதான் பிரச்சனையா? விரதங்கிற பேர்ல இப்படி அன்னாடம் திங்கிற சோத்துல மண்ணள்ளி போடுறாளே, இத கேட்க யாரும் இல்லையா?
என்ன வீணா, அந்த துர்கா பண்றது சரிங்கிற மாதிரி அமைதியா இருக்க? இல்ல அவ கூட சேர்ந்துகிட்டு நீ ஆடுறியா?
ஐயோ அத்தை, நான் எப்பவும் உங்க பக்கம்தான். அவ சொன்னா சொல்லிட்டு போகட்டும். நாம நமக்கு வேண்டியதை ஆர்டர் பண்ணி அவளுக்கு தெரியாம சாப்பிடுவோம்.
ஐயோ வீணா, உன் டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்ல பெரிய ஹோட்டலா பார்த்து ஆர்டர் பண்ணு.
ஆர்டர் எல்லாம் பண்ண வேண்டாம், அவகிட்ட ஈஸியா மாட்டிக்குவோம். பேசாம நம்ம வீட்டு வேலைக்காரிய சமைச்சு எடுத்துட்டு வர சொல்லி நம்ம எல்லாரும் சாப்பிடுவோம்.
அது எப்படிங்க?
தம்பி, துர்கா அதை பார்த்துட்டானா பெரிய பிரச்சனை ஆயிடும்.
அண்ணி, அவ பார்த்தா தானே பிரச்சனை. நம்ம எல்லாருமா சேர்ந்து நம்ம ரூம்லயோ இல்ல மொட்டை மாடியிலயோ மறைச்சு வச்சு சாப்பிடுவோம்.
ஓ
சூப்பர் ஜனா, அப்படியே பண்ணிடலாம். அந்த கௌரி செத்து போனதை கொண்டாடுறதுக்கும் நம்மள சாப்பிடக்கூடாதுன்னு முடிவு பண்ண அந்த துர்கா மூஞ்சில கரிய பூசுறதுக்கும் போதும் போதும்ன்ற அளவுக்கு திங்குறோம்டா. எனக்கே வெறி ஆயிடுச்சு. ஏற்பாடு பண்றா ஜனா, பண்ணு.
சரிண்ணே.
அப்பாடா, யாருக்கும் தெரியாம வேலை செய்யறவள கொல்ல பக்கமா வர வச்சு இத்தனையும் வாங்கிட்டு வரதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. நல்ல வேளை துர்கா கண்ணுல படல.
ஐயோ அக்கா, சீக்கிரம் ஓபன் பண்ணுங்கக்கா. என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் இருக்குன்னு காட்டுங்க. எனக்கு ரொம்ப பசிக்குதுக்கா.
கை கெட்டினது வாய்க்கு வரதுக்குள்ள என்னதான் அவசரமோ. பத்திரக்காளியாட்டம் ஆடுது பாரு சோத்துக்கு.
ஆமாங்க அண்ணி, சீக்கிரம் பரிமாறுங்க. உங்க கையால சாப்பிட்டாவே தனி ருசிதான்.
என்னதான் பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டாலும் இந்த திருடி திங்கிற மாதிரிலாம் வராதுல்ல.
ஏய்,
ஏய்,
டேய், உன் புத்தி ஒண்ணு விட்டு போகாதடா.
என்னடா பேசுற? நாம ஒண்ணும் திருடி திங்கல, தப்பா பேசாத.
ம்.
சொன்னாலும் சொல்லலனாலும் இது திருட்டு சோறு தான். இதுல என்ன கௌரவம் வேண்டி கிடக்கு உங்களுக்கு?
அகிலா, பேச்ச வளர்க்காம சீக்கிரமா சாப்பாடு எடுத்து வை. எல்லாரும் சந்தோஷமா சாப்பிடட்டும்.
ரொம்ப பசிக்குதுக்கா.
ஏய், முதல்ல பெரியவர் சாப்பிடட்டும், அப்புறமா நாம சாப்பிடலாம். அதானே முறை?
ஷோ, பண்றதெல்லாம் திருட்டுத்தனம், திங்க போறது ஊராம் வெட்டு சோறு. இதுல என்ன முறை வேண்டி கிடக்கு?
அகிலா, எல்லாரும் ஒரே இடத்துல ஒன்னா சாப்பிடலாம். அப்படி சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சு? எல்லாருக்கும் தட்டு கொடு. அப்படி சாப்பாடு பரிமாறின உடனே நான் வேண்டிக்கிட்டு சொல்றேன், நம்ம எல்லாரும் சாப்பிடணும்.
சரிங்க.
சரிங்க.
சாப்பிடு.
இந்தாங்க.
இந்தாங்கண்ணே.
இந்தாடா.
இந்தா.
எங்க?
இந்தாங்க.
ஆஹா, இப்ப நான் வேண்டிக்கிறேன்.
சரிங்க.
ஐயோ, இவர் வேற எப்ப வேண்டது எப்ப முடிக்கிறது? கடவுளே.
அடடடடடா.
ஐயோ, சீக்கிரம் வேண்டுங்க.
இப்பவே வாய் ஊறுது.
பசிக்குதே.
ஐயோ.
டேய், இருடா இருடா.
கடவுளே, எல்லாரும் இப்ப சாப்பிடுங்க.
சரிங்க.
அதுக்குள்ள யாரு?
யார் அது?
சாப்பிடுற நேரத்துல யார் கதவு தட்டுறாங்க?
என்னங்க, யாராவது பாத்துட்டா ஒரே அசிங்கமா போயிடும். இதெல்லாம் எங்கேயாச்சும் ஒளிச்சு வைக்கணுமே.
சரி சரி, இப்ப சாப்பிடாதீங்க, கொஞ்சம் ஒளிச்சு வைங்க, அப்புறமா சாப்பிட்டுக்கலாம்.
இந்தா இந்தா, எல்லாத்தையும் கொண்டு போய் எங்கேயாச்சும் ஒளிச்சு வை. ஐயோ, இவன் எதுக்கு இங்க வந்தான்?
இவன் எதுக்கு வந்தான்? இவன் வந்தா நோண்டி நோண்டி கேள்வி கேட்பானே.
வா அசோக், வா. அசோக், என்னாச்சு? ஏன் இப்படி கதவை தட்டினீங்க?
ஐயோ பெரியயா, நம்ம மோசம் போயிட்டோம். யாரோ நமக்கு எதிரா சதி பண்றாங்க. நீங்க தான் எப்படியாச்சும் அதை தடுக்கணும்.
என்ன உளறா?
சதி பண்ற எல்லாரும் இங்கதான் இருக்காங்க. இவ யாரு புதுசா சொல்றா?
சதியா? என்ன சொல்ற நீ?
ஆமா பெரியப்பா, அப்படிதான் எனக்கு தோணுது. யாரோ ஒருத்தர் நம்ம குடும்பத்துல பெரிய தப்பு பண்ணிட்டாங்க. அவங்களா சொல்லிட்டா நல்லது, ஆனா நாங்களா கண்டுபிடிச்சா நல்லா இருக்காது.
என்ன சதி இதுன்னு உளறிக்கிட்டு இருக்கான்? என்னவா இருக்கும்?
டேய், என்ன தாண்டா நடந்துச்சு? ஏன் இப்படி பொடி வச்சு பேசுறீங்க? எதுவா இருந்தாலும் வெளிப்படையா சொல்லுங்க.
பெரியயா, நம்ம எல்லாரும் விரதம் இருக்கிறதா முடிவு பண்ணிருந்தோம்ல?
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
ஆனா யாரோ ஒருத்தர் வீட்டுக்குள்ள வச்சு சாப்பிட நினைக்கிறாங்க.
அப்படிலாம் இருக்காதுமா. நீ என்ன கண்ணில் பார்த்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? காரணம் இல்லாம யாரையும் குறை சொல்லக்கூடாது.
பெரியயா, நான் கண்ணுல பாக்கலதான். நான் இந்த பக்கமா கிராஸ் பண்றப்ப எனக்கு திடீர்னு சாப்பாடு வாசனை அடிச்சது. சந்தேகப்பட்டுதான் சின்னையாவை கூட்டிட்டு வந்தேன். சின்னையாக்கும் சாப்பாடு வாசனை அடிக்குதுன்னு சொல்றாரு. இன்னைக்கு எல்லாருமே விரதம் இருக்கலாம்னு சொல்லியும் யாரோ ஒருத்தர் நமக்கு தெரியாம சாப்பிட்டு வந்திருக்காங்கன்னு சந்தேகமா இருக்கு.
நம்ம வீட்டில் யாரும் அப்படிலாம் பண்ண மாட்டாங்களேம்மா. எனக்கு எதுவும் அப்படி எதுவும் வாட வரலையே. ஏண்டா ஜனா, உனக்கு ஏதாவது வருது?
இல்லண்ணே, அப்படி எதுவும் வாசம் வரலையே.
இல்ல பெரியப்பா, எனக்கு இப்ப கூட வாடை அடிக்குது.
டேய், பெரியவர் தான் இல்லன்னு சொல்றாருல, நீ சும்மா வாடடிக்குது வாடடிக்குதுன்னு சொல்ற. சரி, அப்படி என்ன ஐட்டம் நீ மோப்பம் முடிச்ச சொல்லு பாப்போம்.
அம்மா, நான் திரும்பவும் சொல்றேன், இப்ப கூட எனக்கு இந்த லட்டு, முறுக்கு, பொரியல், அப்பளம், அப்புறம் இந்த பீட்ரூட் பொரியல்,
ஐயோ
சாம்பார், அப்புறம் மிளகு ரசம், அப்புறம் இந்த சப்பாத்தி மாதிரி.
ஐயா, சப்பாத்தி சப்பாத்தி தான்.
சப்பாத்தி சப்பாத்தி, இது எல்லாமே எனக்கு வாசனை அடிக்குது.
டேய் அசோக், கரெக்டா சொல்றடா.
கரெக்டா சொல்லிட்டேனா?
என்னடி பண்ற?
என்னம்மா சொல்ற?
இதெல்லாம் இல்லாத ஐட்டம்ஸையே நீ கரெக்டா சொல்றல்ல, அத தான் சொல்றேன் நானு.
ஆஹா ஆஹா, இல்லம்மா, நீங்க ஏதோ வேற அர்த்தத்துல சொன்ன மாதிரி இருந்துச்சு.
இல்லடா, நான் அதே அர்த்தத்துல தான் சொன்னேன்.
இல்ல, ஏதோ வேற அர்த்தத்துல.
ஐயோ அசோக், அம்மா பாவம்டா.
சரி, என்னவோ. அம்மா, நீங்க திருவிழாவுக்காக ரொம்ப நாள் விரதம் இருக்கீங்க.
ஆமா.
ஆனா உங்களுக்காக இன்னைக்கு ஒரு நாள் இந்த வீட்ல யாரும் விரதம் இருக்க மாட்டாங்களா? தப்பு பண்ணவங்க யாரா இருந்தாலும் சரி, அவங்க சொல்லிட்டா மன்னிச்சிடலாம். இல்ல நாங்க கண்டுபிடிச்சோம், மன்னிப்பே கிடையாது.
டேய், இங்க யாராவது தப்பு பண்ணியிருந்தா சொல்லுங்கப்பா. சாப்பிட்டு யாராவது வந்துட்டீங்களா?
இல்லண்ணே, அப்படி எதுவும் சாப்பிடலண்ணே.
ஐயோ
ஐயோ இல்லங்க.
தம்பி பேச்ச மீறுவோமா?
அதானே பார்த்தேன்.
பெரியப்பா, எனக்கு தெரிஞ்சு அண்ணன் தான் எங்கேயோ சாப்பிட்டு வந்திருக்கிற மாதிரி இருக்கு, அதான் இப்படி சிரிச்சிட்டு இருக்கு.
ஐயோ, இவன் வேற.
டேய் அசோக், நான் எதுவும் சாப்பிடலடா.
ஆஹா,
யதார்த்தமா வாய் கோணிக்குச்சு, என்ன போய் சந்தேகப்படுற?
இல்லையே, உன் மேல சாப்பாடு ஸ்மெல் வர மாதிரி இருக்கே.
சத்தியமா சொல்றேன்டா, என் மேல சாப்பாடு ஸ்மெல்லாம் வரல.
சரி சரி சரி, விடுங்க. யாருக்காவது தப்பு பண்ற நினைப்பு இருந்தா விட்டுருங்க. அசோக், நான் பாத்துக்கிறேன்டா, நான் பாத்துக்கிறேன், நீ போ.
இல்ல பெரியப்பா, நடந்தது நடந்ததாவே இருக்கட்டும். ஆனா இனிமே யாரையும் நம்ப தயாரா இல்ல. அதனால இனி எல்லாருமே என் கண் பார்வையில தான் இருக்கணும்.
ஐயோ,
ஒன்று பண்ணுங்க, எல்லாரும் ஹாலுக்கு வாங்க. ம்,
டேய் என்னடா, எனக்கு நிறைய வேலை இருக்கு, அதெல்லாம் பார்க்கணும்ல.
எல்லா வேலையும் ஒதுக்கி வச்சுட்டு ஹாலுக்கு வாங்க.
இல்ல கொஞ்சம் புரிஞ்சுக்கோடா, கொஞ்சம் புரிஞ்சுக்கோ.
என் பேச்சுக்கு மதிப்பு இருக்கா இல்லையா?
இருக்கு.
அப்ப வாங்க, நாங்க போய் ஒவ்வொரு ரூமா செக் பண்ணணும்.
டேய்,
வாங்க துர்கா வா.
ஓப்பா.
என்னக்கா?
ஐயோ என்ன இவன்?
அக்கா பசிக்குது.
ஐயோ, எப்படிரா கரெக்டா வந்து தொலைஞ்சா? போலீஸ் நாய் மோப்பம் பிடிச்ச மாதிரி வரா. அந்த துர்கா நேர்ல வந்ததும் இல்லாம அசோக்கையும் கூட்டிட்டு வந்துட்டா. இப்போதைக்கு அவனுக்கு தெரியாம சாப்பாடு எங்கேயாவது ஒளிச்சு வைங்க.
எங்கெங்க ஒளிச்சு வைக்கிறது? திடீர்னு அசோக் ரூம்குள்ள வந்து செக் பண்ணிட்டானா நாமெல்லாம் மாட்டிக்குவோங்க, ஒரே அசிங்கமா போயிடுங்க.
அகிலா, அசோக் துர்கா கண்ணில் படாம எங்கேயாச்சும் ஒளிச்சு வை, என்னமோ பண்ணு.
என்ன இன்னும் யாரும் வரல? வர்றதுக்கு இவ்வளவு நேரமா?
என்னடா வந்துருவாங்க போல இருக்கேடா.
என்னங்க இவன் வேற ஒருத்தன்.
டேய் நீ வாடா.
சரிண்ணா.
ஐயோ பசிக்குதே.
சித்தி, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
இத்தனை ஐட்டத்தை கரெக்டா சொன்னவன் அந்த மோர் குழம்பை மட்டும் சொல்ல பாத்தீங்களா?
ஆமா, ரொம்ப முக்கியம். போடா போடா.
நீங்களும் வாங்க.
எங்க ஒளிச்சு வைக்கிறது?
காவேரி, சாப்பாட்டை எங்க மறைச்சு வச்சிருக்கீங்க?
சாப்பாட்டை பாத்ரூம்ல மறைச்சு வச்சிருக்கேன்.
கர்மம் பிடிச்சவளே, அங்கேயாடி மறைச்சு வைப்பீங்க?
சித்தி, சித்தி,
என்னடா?
சாப்பாட எங்க மறைச்சு வச்சிருக்கீங்க?
அங்கயா? எனக்கு வேணாம்.
ஷோ, இவன் வேற சும்மா இரு.
ஏ அகிலா, யாருக்கண்ணிலையும் சாப்பாடு படுறதில்ல, தெரிஞ்சா பெரிய அசிங்கமாயிடும்.
ஏங்க, கண்டிப்பா சாப்பாடு இருக்கிற இடத்த யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது. சேஃபான இடத்துல வச்சுட்டேன்.
அங்க யாரும் போக மாட்டாங்கல்ல?
ஐயோ, அங்க யார் வேணாலும் போலாம். ஆனா அங்கதான் சாப்பாடு இருக்குன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது.
ம், அப்படியா? நீ சொல்றத பார்த்தா அந்த சாப்பாட எங்க தான் மறைச்சு வச்சிருக்கீங்க?
எங்க வச்சாலும் அந்த துர்கா மோப்பம் பிடிச்சிருவால, அதனால அவ மோப்பம் பிடிக்க முடியாத இடத்துல வச்சிட்டேன்.
எந்த இடம்?
அது வந்துங்க, நம்ம ரூம்ல இருக்கிற பாத்ரூம்ல தான்.
பாத்ரூம்லையா? கருமம், பாத்ரூம்லையா? அங்கதான் மறைச்சு வைப்பியா? வேற இடமே இல்லையா?
ஏங்க, ஷார்ட் டைம்ல சாப்பாட்டை எங்க வைக்கிறதுன்னு தெரியல, அதான் பாத்ரூம்ல மறைச்சு வைக்க வேண்டியதாயிடுச்சு. பசிக்கும் போது போய் தயங்காம சாப்பிட்டுட்டு வந்துருங்க.
அடச்சே, கருமம்.
என்னங்க, வாங்க, சாப்பிடறதுக்கு பாத்ரூம் போலாம். என்னால பசி தாங்க முடியாதுங்க.
கர்மம் பிடிச்சவளே, அங்க போய் எப்படி சாப்பிடுறது? நினைச்சாலே ஒமட்டிக்கிட்டு வருது. நான் வரல, நீ வேணா போ.
கொஞ்ச நேரத்துக்குங்க, வெஸ்டர்ன் பார்க்காம திரும்பி உட்காந்துக்கிட்டு கடகடன்னு சாப்பிட்டு வந்துடலாம். வாங்க போலாம்.
ஏய், கடகடன்னு சாப்பிடுறதுக்கு அதென்ன சமய கட்டாடி?
கொஞ்ச நேரம் பாத்ரூம சமையல் கட்டா நினைச்சுக்கலாம்ல, வாங்க போலாம்.
ஏய், எனக்கு வேண்டான்னா வேண்டாம், நான் வரல, நீ வேணா போய் தொலை
அப்ப நீங்க வரல? ஷியோரா? சரி, நான் போறேன்.
போ.
மா, எங்க கிளம்பிட்டீங்க?
ரெஸ்ட் ரூம் கூடா, அத கூட சொல்லிட்டு தான் போகணுமா?
அம்மா, சும்மா அதாம்மா கேட்டேன், ஏன் இப்படி டென்ஷனா வரீங்க? போயிட்டு வாங்க. இதுக்கு போய்.
அப்பா, ஐயோ, எங்க உட்கார்றது? தெரியலையே. இங்க உட்காந்துக்கலாம்.